புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். நான் ரமேஷ் பாபு. மாணவர்களிடம் தெறிக்கவிட்ட விஜய், அரசியல் களத்தில் ஆழமாக குதித்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் மாணவர்களிடம் நிறைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறார், நிறைய அறிவுரைகளையும் சொல்லியிருக்கிறார். அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறது மறைமுகமான ஒரு தகவலாக மாணவர்களிடமும் இளைஞர்களிடமும் ஒரு வேண்டுகோளாக வைத்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் நம்ம நாட்டுக்கு நல்ல தலைவர்கள் வேணும் அப்படிங்கிறதையும் அழுத்தமாக ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள் இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, வக்கீலுக்கு படித்த மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, பைலட்டாக நிறைய பேர் இருக்கிறாங்க, பல துறைகளில் அவரவர்கள் நிறைய பேர் இப்போ இருக்கிறாங்க. ஆனால் அரசியலில் நல்ல தலைவர்கள் தான் அதிகமாக இல்லை. அதனால் நீங்கள் படித்து நல்ல தலைவர்களாக வர வேண்டும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தி பேசியிருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். இது வந்து அரசியல் ட்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை ஃபாலோ பண்ணுற விஷயமாக, ஏன்னா அடிக்கடிக்கு நிறைய தலைவர்கள் வேணும், நல்ல தலைவர்கள் வேணும் அப்படின்னு ரஜினி அவர்கள் வலியுறுத்தி பேசுவார். அதே பாணியில் தற்போது விஜய் அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறார். அரசியலுக்கு ஒரு வெற்றிடத்தை இருக்கிறது, அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒரு வாய்ப்பு. ரஜினியுடைய வரவேற்பு எப்படி இருந்ததோ அதே போன்ற வரவேற்பு இப்போ விஜய் அவர்களுக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆனால் ஆழமான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தில் விஜய் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதை சரியாக செய்வாரா அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்லும். அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கு அரசியல் நகர்வுகளை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத மறைமுகமாக மட்டுமல்ல நேரடியாகவும் ஒரு வேண்டுகோளையும் ஒரு அறிவுரையும் வழங்கியிருக்கிறார். மாணவர்களிடம் அறிவுரை சொன்னால் கேட்க மாட்டீங்க, நான் கூட அப்படித்தாங்க அப்படிங்கிறதையும் விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கள், இப்போவே நீங்கள் படித்து கொண்டு இருக்கும் போதே நீங்கள் அரசியலுக்குள்ளே வரலாம், அது எப்படி தெரியுமா அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொன்னார். தினமும் செய்தித்தாள்களை பாருங்க, அந்த செய்தித்தாளில் எப்படி செய்திகளை போடுகிறார்கள், முதல் பக்கத்தில் வரக்கூடிய செய்திகள் யாருக்கு முக்கியத்துவம் தருகிறார்கள், முதல் பக்கத்தில் வரக்கூடிய செய்தி ஒரு சில பத்திரிகைகள் முதல் பக்கத்தில் வரும், அதே செய்தி சில பத்திரிகைகள் கடைசி பக்கத்தில் கூட வராது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாரு. யாருக்கு அந்த இடத்தை முக்கியத்துவம் இடத்தை கொடுக்க வேண்டும், யாருக்கு பின்னாடி கொடுக்க வேண்டும், யாரை நல்லவர்களாக வேண்டும், யாரை நல்லவர்களாக இருந்தவர்களை கெட்டவர்களாக்குவது, கெட்டவர்களாக இருந்தவர்களை நல்லவர்களாக்குவது அப்படிங்கிறது இந்த செய்தி பிம்பம் வந்து ஒரு பிரதிபலனை கொடுக்கும். அதனால் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பு நம்மளிடம் இருக்கிறது, அது உங்களிடம் இருக்கிறது. மாணவ செல்வங்கள் நாளைய தலைவர்களை தலைமுறையை உருவாக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கள் அப்படிங்கிற விஷயத்தை ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார் விஜய் அவர்கள். ஒரு விஷயத்தை அங்கே பதிவு பண்ணியிருக்கிறார், அதாவது ஒரு உறுதிமொழியும் ஏற்றிருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் போதைப் பொருள்கள், மது பிரச்சனால நிறைய போதைப் பொருளில் அழியக்கூடிய மாணவர்கள் இது போன்ற விஷயத்திலேருந்து நம்மளை பாதுகாக்கணும்னா நமக்கு ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வேணும். அரசாங்கத்தையே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. எல்லா விஷயத்தையுமே அரசாங்கம் செய்துவிடும். இந்த போதைப் பொருளில் சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி மையப்படுத்தி போதைப் பொருளில் பல பேர் உயிரிழந்த சம்பவத்தை நேரடியாக போய் சென்று விஜய் அவர்கள் பார்வையிட்டார். அந்த சம்பவத்தையும் குறிப்பிட்டு போதைப் பொருளால் இளைஞர்கள், மாணவர்கள் எப்படி உயிரிழக்கிறார்கள், பொதுமக்கள் தன் உயிரை எப்படி இழக்கிறார்கள், அதனுடைய விஷயத்தையும் எடுத்து சொல்லியிருக்கிறார். இது வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம அரசாங்கத்தையே குறை கூறிவிட முடியாது. அரசாங்கத்தை எல்லா விஷயத்துக்கும் நாம் நம்பி இருக்கக்கூடாது. நமக்குள்ள ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வேணும் அப்படிங்கிறதையும் விஜய் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறார். அதே போல் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு 2 பேர் டிசிப்ளினாக இருந்தால் அவர்கள் நல்லவர்களாக இருந்துவிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்று தற்போது ஏற்பட்டு இருக்கிறது. ஏன்னா ஒரு 100 பேர் 1000 பேர் இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லார் மத்தியிலையும் போதைப் பொருள் இருக்குது, மது பிரச்சனை இருக்கிறது, பல கெட்ட பழக்கங்கள் இருக்கிறது. சமூக வலைதளங்களில் இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள் திருத்தி வேற மாதிரியாக சொல்லப்படுகிற இந்த சூழலில் ஒரு 1000 பேர் இது போன்ற தவறுகளை செய்யக்கூடிய இடத்துல ஒரு 10 பேர் வந்து நல்லவர்களாகவும் ஒரு டிசிப்ளின், செல்ஃப் டிசிப்ளின் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அந்த 1000 பேர் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இடத்துல இந்த 10 பேர் மட்டும் செல்ஃப் டிசிப்ளினாக இருப்பது என்பது மிக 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 பெரிய கடினமான ஒரு செயல். அதையும் விஜய் அவர்கள் வருகின்ற நாட்களில் அரசியல் நகர்வுகளில் இதையும் சிந்தித்து அவருடைய நிர்வாகிகளிடம் மாவட்டந்தோறும் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் இதை கவனிக்க வேண்டும், இளைஞர்களை கவனிக்க வேண்டும். தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை, இளைஞர்களை கவனித்து அவர்களை நல்வழிப்படுத்துகின்ற வகையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் இந்த விஷயத்தை கையில் எடுக்கணும் அப்படிங்கிற அறிவுரையை விஜய் அவர்கள் அவருடைய நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்குவார், அறிவிப்பார், ஒரு அறிவுறுத்தலை வழங்குவார் என்று நாம் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் செல்ஃப் டிசிப்ளின்ங்கிறது ஒவ்வொருவருக்கும் தேவையான ஒன்று, வேண்டும், கட்டாயம் வேண்டும். ஆனால் அந்த டிசிப்ளின் ஒவ்வொருவரும் கடைபிடித்தால் மட்டும் போதாது. சமுதாயம் சீர்குலைந்திருக்கிறது, சமுதாயத்தில் போதை பழக்கங்கள் அதிகமாக இருக்கிறது. அவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவது அரசாங்கத்தின் மிகப்பெரிய தலையாய கடமையும் இருக்கிறது என்பதை அனைவரும் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் இந்த காணொலி மூலியமாக நான் தெரிவிக்கிறேன். அதே நேரத்தில் ஒவ்வொரு மாணவனும் இளைஞனும் இன்னைக்கு சமுதாயத்தில் சீர்கெடுவதற்கு இன்னைக்கு சமூக வலைதளங்கள் அதிக அளவில் இருக்குது. அந்த சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகள் நல்லவர்களை கெட்டவர்களாகவும் கெட்டவர்களை நல்லவர்களாகவும் மீம்ஸ் போடக்கூடிய வகையில் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் மாஸ் மீடியாவை விட சமூக வலைதளங்கள் அதிக அளவில் வந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எப்படி நாம் எதிர்கொள்ள போகிறோம் என்றால், நல்ல தலைவர்களை, குறிப்பாக நல்லா படித்த தலைவர்களை உருவாக்குங்கள், அந்த அதிகாரம் உங்களிடம் இருக்கிறது என்று மாணவர்களிடம் கையை உயர்த்தி கையை காட்டி சுட்டி காட்டி பேசியிருக்கிறார் விஜய் அவர்கள். அதிகம் நேரம் பேசல, சிம்பிளாக ஒரு 4 விஷயங்களை பேசினார். படிக்கின்ற பொழுதே அரசியலை நீங்கள் கவனிக்க வேண்டும். தினமும் செய்தித்தாள்களை படியுங்கள். அன்றாட செய்தித்தாள்களில் அரசியல் நகர்வுகள், அரசியல் செய்திகள் எப்படியெல்லாம் வருகிறது என்று படிக்கின்ற பொழுதே பாருங்க அப்படின்னு மாணவர்களிடம் ஒரு அறிவுறுத்தலாக வழங்கியிருக்கிறார். அதே போல இப்போது நீங்கள் அரசியல் பேச வேண்டாம், அரசியல் வர வேண்டாம், நல்ல தலைவர்களை உருவாக்கக்கூடிய நீங்கள் இருக்கின்ற இந்த நேரத்தில் தலைவர்களை மட்டும் உருவாக்குங்கள், நாளை நீங்களும் தலைவர்களாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அரசியலில் மட்டும் தலைவர் இல்லைங்க, நீங்கள் செய்யக்கூடிய படிக்கக்கூடிய துறையில் கூட தலைமை பண்புக்கு வரக்கூடிய ஒரு தலைவர்களாக நீங்கள் வர வேண்டும். தற்போது நீங்கள் படிக்கின்ற வயதில் இருக்கிறீர்கள், நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். தற்போது நீங்கள் அரசியல் வாங்க என்று சொல்லவில்லை, நல்ல தலைவர்களை உருவாக்குங்கள் என்று தான் சொல்றேன் அப்படின்னு மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே அடித்து விளாசி பேசியிருக்கிறார் விஜய் அவர்கள். அதே போல அரசியல் நகர்வுகளை தினமும் செய்தித்தாள்களை தொடர்ந்து படித்து கொண்டே வாருங்கள். எந்த தலைவர்களை பற்றி என்ன செய்தி போடுகிறார்கள், அதாவது நல்லதே செய்யலனா கூட அவர்களை பெரிய அளவில் பாராட்டி போடுற பத்திரிகைகளும் இருக்கிறது. நல்ல விஷயங்களை செய்தவர்களை குறைத்து மதிப்பிட்டு குறைவான செய்திகளை போடுகின்ற பத்திரிகைகளும் ஊடகங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அவற்றையெல்லாம் நீங்கள் செய்தித்தாள்கள் மூலியம் படித்து தினம் தினம் படித்து வந்தீர்கள் என்றால் அவர்களுடைய நிலைகள் புரிந்துவிடும். யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும், எந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும்ங்கிறது நீங்கள் சரியாக முடிவெடுத்து விடுவீர்கள். ஆனால் அதனால தான் சொல்கிறேன், தினமும் செய்தித்தாள்களை படியுங்கள். அரசியல் நிகழ்வுகளை ஒவ்வொரு நாளும் உன்னிப்பாக கூர்மையாக கவனித்து கொண்டே வாருங்கள். படிக்கின்ற போதே இது ஒரு வேலையாகவே மறைமுகமாக செய்து கொண்டு வாருங்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதே போல கள்ளக்குறிச்சி விஷசாராய உயிரிழப்பு சம்பந்தமாகவும் அரசை எதிர்க்க வேண்டும் என்று சொல்லவில்லை, ஆனால் நாமல் அரசை முழுமையாக நம்பி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நமக்குள்ள ஒரு நல்ல டிசிப்ளின் இருக்கணும், நல்ல ஒழுக்கம் இருந்தால் வருகின்ற சமுதாயத்தை நாம் நல்ல தலைவர்களை உருவாக்கக்கூடிய அரிய வாய்ப்பு உங்களிடம் இருக்கிறது அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமாக திட்டவட்டமாக விஜய் அவர்கள் அடித்து பேசியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். ரஜினி அவர்களுக்கு என்ன என்ட்ரி அரசியலில் இருந்ததோ அந்த என்ட்ரி விட ஒரு படி அதிகமாகவே தற்போது விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த அரசியல் நகர்வுகளை ஆழமாக எப்படி கொண்டு செல்வார், மாணவர்களிடம், மக்களிடம், இளைஞர்களிடம் எப்படி அதை பிரதிபலிக்க காத்து கொண்டிருக்கிறாருங்கிறத வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நமக்கு எதிரொலிக்கும். அதே போல வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஆதரவில் இருக்கணும்னு சீமான் அவர்கள் விரும்புகிறார். விஜய் அவர்கள் நமக்கு ஆதரவாக இருப்பார், விஜய் கூட்டணியில நம்மளும் இருக்கணும்னு சீமான் அவர்கள் திட்டமிடுறாரு. அது நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. காரணம், விஜய் அவர்கள் புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம்ங்கிறது தனித்து போட்டியிட்டால் மட்டும்தான் விஜய் அவர்களுக்கு என்ன மெஜாரிட்டி இருக்கிறது, மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது. ஏன்னா ரசிகராக நடிகராக இருந்து தனக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள்ங்கிறது அது சினிமாவில் நிரூபித்து விட்டார். ஆனால் அரசியல் அப்படி அல்ல. அரசியல் பல கோணங்களில் சிந்திக்கக்கூடிய பல திருப்புமுனைகளை உருவாக்கக்கூடிய அரசியல் களம் என்பது டோட்டலி வித்தியாசமானது. அவர் சினிமாவில் ஜெயித்து விட்டார். சினிமாவில் பல கோடி ரசிகர்களின் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள். ஆனால் அரசியல் வாழ்க்கைங்கிறது, அரசியல் பயணம்ங்கிறது டோட்டலி வித்தியாசமானது. அரசியலில் விஜய் அவர்களுக்கு ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கிறது, மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது, இளைஞர்களின் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கிறதுங்கிறது 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் விஜய் அவர்கள் அதை கணிக்க முடியும். அதனால் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க முடியாது, வைக்க மாட்டார் விஜய் அவர்களுங்கிறது தெள்ள தெளிவாக இந்த காணொலி மூலியமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அதே நேரத்தில் அவர் தனித்து நின்றார்தான் அவருக்கு என்ன மெஜாரிட்டி கிடைக்கிறது, என்ன செல்வாக்கு மக்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் அவருக்கு இருக்கிறது என்று அவரால் ஒரு திட்டமிட முடியும், யூகிக்க முடியும். அந்த அளவுக்கு இருக்கின்ற போது இன்னைக்கு சீமான் அவர்கள் விஜயனுடைய ஆதரவை தேடுறது, விஜய் அவர்களை சந்தித்து வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை கூட்டணி வைத்து நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வைத்தால் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விடலாம் என்று சீமான் அவர்கள் நினைப்பதுங்கிறது தவறான விஷயம் கிடையாது, நல்ல விஷயம்தான். ஆனால் விஜய் அவர்கள் கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடித்து தும்சம் பண்ணியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இந்த மாணவர்களிடம் ஒரு நல்ல விஷயத்தை சொல்றாரு. அதாவது நல்ல படித்த தலைவர்களை உருவாக்குங்கள். நிறைய துறைகளில் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் அரசியலில் நல்ல தலைவர்கள் அதிகமாக இல்லை. அதனால தான் இது போன்ற நிறைய குற்ற பின்னணிகள் நடக்கிறது, ஊழல்கள் நடக்கிறதுங்கிறத மறைமுகமாக எடுத்து கூறியிருக்கிறார் என்பதை தான் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் சாதாரணமாக இருக்குமா, மிக ஆழமாக இருக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.